தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமமான பாஞ்சாலங்குறிச்சி அரசியல் என்பது எப்போதும் வாக்குறுதிகளால் மட்டுமே நிரம்பியிருந்தது.
My dear friends, I promise you the moon and the stars.
தேர்தல் காலங்களில் மக்கள் வீட்டு வாசலில் தலைவர்கள் வருவார்கள்.
Together, we will build a brighter future.
சாலை போடுகிறோம், குடிநீர் வர வைக்கிறோம், வேலை வாய்ப்பு உருவாக்குகிறோம் என்று சொல்லி விடுவார்கள்.
My dear friends, I promise you the moon and the stars.
ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் அவையெல்லாம் புகை போல மறைந்துவிடும்.
Together, we will build a brighter future.
அந்த கிராமத்தில் வாழ்ந்தவர் வி. குமார். எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர். கல்லூரியில் ஆசிரியர் பணிக்கான படிப்பினை படித்தவர். கிராம வளர்ச்சிக்காக ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற தீவிரமான எண்ணம் அவருக்குள் இருந்தது. ஆனால் அரசியல் என்றால் மக்கள் மனதிலிருந்த நம்பிக்கையின்மை அவரை தயக்கத்தில் ஆழ்த்தியது. ஒருநாள் கிராம சபையில் பிரச்சினைகள் பற்றி விவாதம் நடந்தது. நீர்த்தொட்டி பழுதடைந்திருப்பது, மருத்துவமனைக்கு மருத்துவர் இல்லாதது, பள்ளியில் ஆசிரியர் குறைவு, எத்தனையோ பிரச்சினைகள். எல்லோருமே குறை சொன்னார்கள். ஆனால் யாரும் தீர்வு சொல்லவில்லை. அப்போது வி. குமார் எழுந்து, நம்ம கிராமத்தை மாற்ற வேண்டும் பொறுப்பு யாருடையது என்று கேட்டார். மக்கள் மௌனமாக இருந்தனர். சிலர் அதெல்லாம் அரசியல்வாதிகள் பார்க்கிறது என்றார்கள். வி. குமார் சிரித்தார். அரசியல் என்றால் அது நம் வீட்டின் வெளியே நடக்கிற விஷயம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையையே தீர்மானிக்கும் ஒன்று. நம்மால் மாற்ற முடியுமா முடியாதா என்று பயமிருந்தால் மாற்றமே வராது என்றார். வி. குமார் ஒரு சிறிய முயற்சியை தொடங்கினார். முதலில் பள்ளிக்குச் சென்று குழந்தைகளுக்கு மரம் நடுதல், தூய்மையான சூழல், நீர் பாதுகாப்பு போன்ற விஷயங்களை கற்றுக் கொடுத்தார். பிறகு இளைஞர்களைச் சேர்த்து பாஞ்சாலங்குறிச்சி வளர்ச்சி குழு என்ற ஒன்றை உருவாக்கினார். மக்கள் முதலில் ஐயம் கொண்டனர். இவனே வேற ஒரு அரசியல்வாதி போல வர்றானோ என்றார்கள். வி. குமார் யாரிடமும் வாக்குறுதி கொடுக்கவில்லை, வாக்கு கேட்கவில்லை. ஆனால் வி. குமார் சொன்னது ஒருவருக்கு நேர்மையும் செயலும் இருந்தால் அரசியல் நன்மை தரும் கருவியாக மாறும். முழு கிராமமும் ஒன்று சேர்ந்து சுத்தம் செய்தார்கள். காலியாக இருந்த நிலத்தில் பெண்களுக்கான காய்கறித் தோட்டம் உருவாக்கப்பட்டது. நீர்த்தொட்டியின் பழுது சரி செய்யப்பட்டது. பொது மருத்துவர்கள் வரும்படி நிலை ஏற்படுத்தப்பட்டது. கிராமத்தின் மாற்றம் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது. இந்நிலையில் தேர்தல் அறிவிப்பு வந்தது. பழைய தலைவர்கள் மீண்டும் வந்தார்கள். ஆனால் இம்முறை மக்கள் மாற்றமாக இருந்தனர். அவர்கள் கேள்விகள் கேட்டார்கள். அடுக்கடுக்கான வாக்குறுதி வேண்டாம், இதுவரை செய்தது என்ன? அந்த மாற்றத்தால் ஊக்கமடைந்த இளைஞர்கள் வி. குமாரை வேட்பாளராக நிறுத்த தீர்மானித்தனர். வி. குமார் முதலில் மறுப்பார்.
Arun, we need you to lead us now.
நான் அரசியல்வாதி ஆக வேண்டும் என்று நினைத்ததில்லை என்றார்.
Wait, me? I don't know if I can.
ஆனால் மக்கள் அவர் கைப்பற்றிய நம்பிக்கையையும் செயலையும் பார்த்து நேர்மையான அரசியல் உங்களால் தான் தொடங்க முடியும் நம்பிக்கை கொடுத்தார்கள். நேரம் வந்தது. தேர்தல் நாளில் மக்கள் தங்கள் நம்பிக்கையுடன் வாக்களித்தனர்.
முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது ஒரே முழக்கம், we Kumar வெற்றி. அன்று முதல் பாஞ்சாலங்குறிச்சி ஒரு சின்ன கிராமமாக மட்டுமல்ல, நேர்மையான அரசியல் எப்படி மாற்றம் தரும் என்பதற்கான ஒரு முன்மாதிரியாக மாறியது. We Kumar மேடையில் நின்று பேசினார். இந்த வெற்றி என்னுடையது இல்லை, நேர்மையில் நம்பிக்கை வைத்த இந்த கிராமத்தின் வெற்றி. அரசியல் என்பது நல்ல மனிதர்களின் கரங்களில் இருந்தால் அது மக்களை உயர்த்தும் சக்தி.